பொண்ணு சொல்லாத. நீங்க யாரும் அதை கேட்கறதுக்கு? யோ, மனுஷனாயா நீ? உன் பங்குக்கு இந்த வீட்டுல கொஞ்சமாவது கொடுக்கணும்ல. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு ரூபாயாவது சம்பாதிக்கணும்ல.
Hi guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டெய்லியும் வேலைக்கு போகிறோம், வீட்டுக்கு வரோம், போய் வீடியோ எடுக்கிறோம், அதுலேயே டைம் ஓடிடுது. ஆக்சுவலாக வந்து நான் ஒரு பெட் லவர், நிறைய பேருக்கு தெரியாது. மீன் வச்சுருக்கேன். அந்த மீனை வந்து இந்த வேலை டைமில் பராமரிக்க முடியாமல் அதை வந்து அப்படியே விட்டதுனால ரொம்ப இதாகி போச்சு. சரி, அதை க்ளீன் பண்ணி அதை டெக்கரேட் பண்ணி அதை தான் போட போகிறேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பெட் லவர் தான். எனக்கு வந்து எல்லாமே இந்த வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். மீன்லாம் வந்து ரொம்ப வருஷமாக வளர்த்துட்ருக்கேன். அழகாக அதை க்ளீன் பண்ணி எப்படி டெக்கரேஷன் பண்ணுறது அதெல்லாம் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் எதனா இந்த மாதிரி மீன் தொட்டி வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு கேர் கொடுங்க. அது நம்ம ஃபேமிலியில் ஒன்று தான் அது. அது வந்து நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய டென்ஷன் இருக்கும். அந்த மீனை போய் பார்த்தாலே வந்து நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன் எல்லாமே போயிடும். அவ்வளோ பவர்ஃபுல் அது. அது நிறைய பேர் வளர்க்குறவங்களுக்கு தெரியும். சரி வாங்க, அதை எப்படி க்ளீன் பண்ணிட்டு என்னென்னு வீடியோ பார்க்குறேங்க. ஒரே ஒரு ஃபிஷ் தான் இருக்குது. அந்த ஃபிஷ்ஷை நம்ம க்ளீன் பண்ணி டெக்கரேஷன் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் ரீஃபில் நிறைய மீன் போடும்போது இன்னொரு வீடியோ எடுத்து நான் போடுறேன். நம்ம சேனலில் டெய்லியும் ஒரு வீடியோ வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்ணாதனால மீன் வந்து ரொம்ப தொட்டி ரொம்ப இதாக இருக்குது. டஸ்ட்டு படைஞ்சி ரொம்ப இதுவாக இருக்குது. இதை தான் நம்ம வந்து இப்போ க்ளீன் பண்ணி திருப்பியும் டெக்கரேஷன்லாம் பண்ணி தண்ணி ரீஃபில் பண்ணி மீன் அழகாக நம்ம பராமரிக்க போகிறோம். ஒரே ஒரு மீன் தான் இருக்குது. சரி, அவர் எடுத்து தனியாக போட்டு வச்சாச்சு. பரவாயில்ல, நல்லா நீந்திட்டு தான் இருக்கார். பார்த்தீங்கன்னா சரியான டஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சின்ன சின்ன கல்லுலாம் நிறையா போட்டிருப்பேன். அது எடுக்கிறது தான் பெரிய சிரமமான விஷயம். அதை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லிக்விடு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு சோப்பு போட்டு வாஷ் பண்ணணும். இதுவும் கழுவுறது சரியான வேலை தான். இது வந்து நிறைய டெக்கரேஷன் ஐட்டம்லாம் வச்சுருக்கேன். அது என்னென்னு நான் அப்படியே சொல்கிறேன். இதையும் நம்ம க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது.
சரி வாங்க.
அடுத்தது நம்ம அந்த ப்ராசஸிங் பண்ணுவோம். இந்த கல்லெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கணும். இது வந்து சின்ன சின்ன ரொம்ப சின்ன கல்லாக இருக்கிறதுனால வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. சரி, அது எல்லாமே எடுத்து ஒவ்வொன்று இதாக பார்த்து க்ளீன் பண்ணி போட்டுட்ருக்கோம். சின்ன பெரிய பெரிய கல்லாக இருந்தால் உடனே எடுத்துடலாம். இது ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நல்லா இருந்துச்சு வாங்கும்போது, டெக்கரேஷன் பண்ணும்போது. ஆனால் க்ளீன் பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. அது எல்லாத்தையும் வந்து எடுத்து அதை எடுத்து போட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃபுல்லாக இருக்கணும் இதெல்லாம். உங்கள் வீட்டில் யாருன்னா இந்த மாதிரி மீன் தொட்டி வளர்த்து இந்த மாதிரி பராமரிக்கிறவராக இருந்தால் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ கைஸ் எல்லாமே வந்து அந்த கல்லெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி எடுத்து தனியாக வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை போட்டு நல்லா கழுவணும். இல்லைன்னா லைட்டாக சோப், துணி சோப்பு லைட்டாக, ஏன்னா மீன் இல்லையா, மோஸ்ட்லி தண்ணி மட்டும் போட்டு நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும். டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் யாரெல்லாம் சேனலை பார்த்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல் கொடுங்க. கைஸ் நல்லா சோப்பு போட்டு நல்லா இதை கழுவிக்கலாம். ஏன்னா ஆசிட் போட்டிருக்கோம். சோப்பு போட்டு கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணி நல்லா காய வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கல்லெல்லாம் எடுத்து அழகாக டெக்கரேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு கார்னர்லுமே வந்து கல் அப்ளை பண்ணணும். லீக் ஆகும் தண்ணி, அதனால் மீன் சாப்பிட்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த சைடில் தான் ஃபஸ்ட்டு நாலு சைடு நம்ம கல்லை போட்டு ஃபில் பண்ணிட்ட பிறகு தான் நம்ம சென்டராக எல்லாமே போட்டு நம்ம டெக்கரேட் பண்ணணும். இது சின்ன சின்ன கல்லாக இருக்கிறதுனால வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. பெரிய கல்லாக இருந்தால் டக்கு டக்குன்னு வச்சு நம்ம இது பண்ணிடலாம். இது கையில் ஒட்டுது, தெறிக்கும், அந்த மாதிரி ரொம்ப. ஆனால் டெக்கரேட் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். லைட்டிங்கில் நல்லாவே இருந்துச்சு. கொஞ்சம் டைம் தான் எடுக்கும். ஆனால் வந்து அது மீன் க கழுவிட்டு அது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தொட்டி கழுவும் போது ரொம்ப சோகமாக இருக்கும். கழுவி முடித்த பிறகு பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்பாடி நம்மளுக்கு ஒரு பெரிய வேலை முடிஞ்சிச்சுடா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே லெவலாக வச்சேன். லெவலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சில இதில் பொருள்லாம் அதில் வைக்கணும். வச்சா தான் மீனுக்கு அழகாக இருக்கும். டெக்கரேட் பண்ணுறதும் ஒரு சூப்பரான வேலை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல் ஒன்று மாதிரி இருந்துச்சு, அது அழகாக இருந்துச்சு. சரி அதை வச்சு இந்த பக்கம் வச்சு அடிக்கடி நான் மாற்றிப்பேன். ஒவ்வொரு டைம் க கழுவும் போது அந்த டெக்கரேஷன் பண்ணும்போது அந்தந்த ஆப்ஷன் மாற்றிப்பேன், நல்லாவே இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு மரம் மாதிரி ஒன்று வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. அதையும் சரி வச்சேன். அது அழகாக நேச்சுரலாக அந்த கடலில் பார்க்குற மாதிரியே இருக்கும். அதையும் வாங்கி வச்சேன். அது ரொம்ப வருஷமாக இருக்குது. அது போடும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா லைட் லுக்கு லுக்கு நல்லா தருது. இது சின்ன தொட்டி தான். ஃபஸ்ட்டு பெரிய தொட்டி நான் வச்சுருந்தேன். ஷார்ட்ஸ்லேயும் நான் உங்களுக்கு பா காட்டியிருப்பேன். வைக்கும்போது நல்லா டெக்கரேஷன் நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய பொருள் வாங்கி வைக்கலாம், ஆனால் தொட்டியில் இடம் பத்தாது, சின்ன தொட்டி. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மீனுக்குள்ள ஹீட்டரு. இது கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கிங்க. ஹீட்ரு வந்து வெயில் டைமில் யூஸ் ஆகாது, மழை டைமில் கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா மீனுக்கு வந்து டெம்பரேச்சர் தேவைப்படும். ரொம்ப கூலிங்காக இருந்துச்சுன்னா மீன் செத்து போயிடும். அதனால் இந்த ஹீட்ரு கம்பல்சரி வாங்கிக்கோங்க. இது ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அதனால் அந்த ஹீட்ரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்ரு ஒன்று வாங்கினேன். அது மோட்ரு வந்து ரொம்ப அந்த பழைய தொட்டியில் உள்ளது தான். சரி இதில் செட் ஆகும்னு எடுத்து போட்டேன். இப்போ எல்லாமே நம்ம டெக்கரேஷன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் பாருங்கள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி தான் மீன் தொட்டியை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது ஆக்சுவலாக வந்து மாதம் மாதம் கழுவுவேன், வேலையினால் பண்ண முடியாமல் போயிடுச்சு. நீங்கள் யாருன்னா உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அந்த மீனை எடுத்து விட்டேன். மீன் நல்லாவே சூப்பராக விளாட்னாரு. இதில் இன்னும் நிறைய மீன் வாங்கி போடணும். நான் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணும்போது உங்களுக்கு அந்த எங்கே வாங்குகிறேன் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் தரேன். நீங்கள் கூட அங்கே போய்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அதை பார்க்கும்போது அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது. அவ்வளோ ஜாலியாக விளாட்றாரு பாருங்களேன். சரிங்க கைஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Tata and bye by.